வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆணைக்கிணங்க மாவ மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர்களுடைய ஆலோசனையின்படி ஒன்றிய அளவிலே பொது உறுப்பினர் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஊராட்சியிலும் பொது உறுப்பினர்களுடைய கலந்தாய்வு கூட்டம் நடத்த வேண்டும் என்ற நிலையிலே இன்றைக்கு முதன் முதலாக திருமயம் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய சார்பிலே புலிவளத்திலே இந்த நிகழ்வை தொடங்குகின்றோம். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், புலிவளம் ஊராட்சியை பொறுத்தவரையிலே மாண்புமிகு கழக தலைவர்களுடைய ஆட்சிக்கு அங்கீகாரம் வழங்குகின்ற வகையிலே நீங்கள் அனைவரும் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க அதிகப்படியான வாக்குகளை திராவிட முன்னேற்ற கூட்டணிக்கு நீங்கள் அளித்து புலிவளம் ஊராட்சியிலே அதிகமான வாக்குகளை பெற்று தந்தமைக்கு முதலிலே நன்றியை நான் உரித்தாக்கிக் கொள்ள நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு நல்லாட்சியை நமக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ அரசு முதலமைச்சர்கள் இங்கே ஆட்சி செய்திருக்கின்றார்கள். கிராம பகுதி மக்களை யாரும் திரும்பி பார்த்தது கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் எப்போல்லாம் ஆட்சிக்கு வருதோ, தலைவர் கலைஞர் அவர் வந்தார், ஏழை எளிய மக்களை திரும்பி பார்க்கிறது தலைவர் கலைஞருடைய ஆட்சி தான் நடந்தது. நீங்க எல்லாருமே உங்களுக்கு தெரியும், இலவசமா நமக்கு டிவி கொடுத்தாரு, அதுக்கு வண்ண தொலைக்காட்சி பெட்டி கொடுத்தாரு. கொஞ்சம் இப்ப சின்ன ஆளுகளுக்கு அந்த நிலையெல்லாம் தெரியாது. ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட வயசு உள்ளவங்களுக்கு தெரியும், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒளியும் ஒளியும் போடுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு படம் போடுவாங்க. ஒரு வீட்டில் வசதி உள்ள வீட்டில் தான் டிவி இருக்கும். நம்ம வீட்டு பிள்ளைய பூரா அங்கே போய் வாசப்படியில் நிற்குங்க, அந்த டிவி வச்சிருக்கவங்க கதவை சாத்தி விட்டுருவாங்க. நம்ம பிள்ளையெல்லாம் பார்க்க முடியாம ஒரு தவிப்புல திரும்புங்க. தலைவர் அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு ஊராட்சிக்கு பூரா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் டிவி கொடுத்தாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டர் மாதிரி இருக்கும் அந்த கூட்டம். இந்த நிலையெல்லாம் போக்கணும், ஏழை எளிய வீட்டில் அனைவர் வீட்லேயும் டிவி கொடுக்கணும்னு சொல்லும் பொழுது அதை ஏளனம் செஞ்சாங்க. இதெல்லாம் கொடுக்க முடியுமா, ஒவ்வொரு வீட்டுக்கும் கலர் டிவி கொடுக்க முடியுமான்னு கேலி செஞ்சதையெல்லாம் மாற்றி அமைச்சு ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு வண்ண தொலைக்காட்சி பெட்டி போட்டு அது ரிப்பேர் ஆகாம வருஷக்கணக்காக நம்ம வசதிக்கு ஏற்ப புதிய டிவிகள் வாங்கும் வர உள்ளதையெல்லாம் நம்ம அனுபவிச்சோம் இல்லையா? டிவி மட்டும் கொடுக்கல, என்னென்ன அப்ப வந்து கேஸ் அடுப்பு கொடுத்தாங்க, பெண்களுக்கு வந்து தொழில் பண்றதுக்கு சுய உதவி குழு அமைச்சாங்க. ஒரு ஆட்சி நடந்து முடிஞ்சிட்டு போனா கூட அந்த நலத்திட்டங்கள் தொடர்ந்து வருது அப்படின்னு சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சு கொடுத்த நலன்களை தான் நம்ம தொடர்ந்து அனுபவிப்போம். நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும். மூணு நேரமும் நம்ம சாப்பிட முடியாத குடும்பம் உள்ளவர் எத்தனையோ பேர் இருந்தாங்க. எல்லாமே கூலி வேலை பார்ப்போம். அப்படி இருந்த காலத்துல வயதானவங்க கூட, கணவனை இழந்து பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருக்கவங்க கூட பட்டினிங்கிற நிலையே இல்லாத நிலைக்கு ஒரே கையெழுத்துல இலவசமா அரிசியை கொடுத்து நம்ம பட்டினியை போக்குன தலைவர் தலைவர் கலைஞர் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதற்கு பிறகு நமக்கு பஞ்சம், பட்டினி, பசிங்கிற நிலையே இல்லாத நிலையை உருவாக்கின தலைவர். அதற்கு பிறகு வந்த தளபதி அவர்கள், இடையில புரட்சி தலைவர் தலைவி வந்தாங்க, அவங்க வந்தாங்க, இவங்க வந்தாங்க, செருப்பு கொடுத்துருப்பாங்க, அதுதான் பண்ணியிருப்பாங்களே ஒழிய ஒரு இன்றைக்கு வர மனதார நம்ம வந்து ஒவ்வொரு குடும்பமும் அனுபவிக்கிறோம்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நலத்திட்டங்கள் தான். தளபதி வந்தாரு, வந்த உடனேயே நமக்கு இலவசமா ப பஸ்ஸில் போறதுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி கொரோனாவில் வெறும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னாரு, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு எடப்பாடி போயிட்டான் எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு. வந்த உடனே நமக்கு நாலாயிரம் ரூபாயும் பணம் கொடுத்து மளிகை சாமான் தொகுப்பும் கொடுத்த தலைவர் நம்ம தளபதி அவர்கள். வாங்கினீங்களா எல்லாரும்? வாங்கினோம்ல. வந்தோடனே வந்து இலவசமா பஸ்ஸில் போங்கன்னு சொன்னார் இல்லையா? முத முத தலைவர் அவருடைய ஆட்சியில தான் பெண்களுக்கு சுய உதவி குழு பூரா ஆரம்பிச்சு சுயமா நீங்க சம்பாதிக்கணுங்கிற நிலையெல்லாம் உருவாக்கி விட்டது தலைவர் கலைஞருடைய ஆட்சி தான். அது மாத்திரமில்ல, இன்றைக்கு வந்து பெண்கள்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்குங்கன்னு அனைத்து குடும்ப பெண்களுக்கும் தகுதியுடைய குடும்பம் அனைவருக்கும் ஆயிரம் வழங்கிய தலைவர் நம்மளுடைய தளபதி அவர்கள். இது ஒரு பக்கம் இருக்குன்னு சொன்னா, ஒரு பக்கம் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம், மாணவிகளுக்கு மாதந்தோறும் மேல் படிப்புக்காண்டி ஆயிரம், ஏழரை சதவீத இட ஒதுக்கீட்டுல இன்னைக்கு கிராமத்துல இருக்க பிள்ளைய கூட டாக்டருக்கு படிக்கக்கூடிய வாய்ப்புகள். அது மாத்திரமல்ல, இந்தியாவிலேயே இரண்டாவது மாநிலமாக இன்றைக்கு அனைத்து துறையிலும் தமிழகம் முன்னேற்றி சென்று கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆட்சிதான், திராவிட மாடல் ஆட்சிதான் என்று சொன்னால் அது மிகையாகாது. சரி, இவ்வளவும் தலைவர் தளபதி அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தலைவர் தளபதி அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதை செயல்படுத்தக்கூடிய நிலையில உடனடியாக செயல்படுத்தக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு தெரியும், அண்மையில ஒரு மிகப்பெரிய விழாவை வச்சு புலிவளத்துல அங்காடி திறந்து வச்சு ரோடுக்கு அடிக்கல் நாட்டு விழா பண்ணி ஒரு விழா நடத்தி வச்சோம். அன்றைக்கு நீங்க எல்லாரும் திரளாக வந்திருந்தீங்க. இந்த கிராமத்துக்கு, இந்த ஊராட்சிக்கு அடுத்து என்ன பண்றது, அடுத்து என்ன பண்றதுங்கிற ஒரு ஆய்வுல மாண்பு அமைச்சர் அலுவலகங்களை எல்லாம் விரட்டி வேகமா பணியை செய்ய வச்சு சாலைகளாக இருக்கட்டும், கட்டிடங்களாக இருக்கட்டும், அந்த பணிகள் ஒருபுறம் நடந்தாலும் கூட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரடியா நம்ம இயக்கத்தை சார்ந்த தோழர்களை போய் சந்திங்க, அவங்களுக்கு என்ன குறை இருக்குன்னு கேளுங்க, அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது குறை இருந்தா செஞ்சு விடுங்க, இந்த பணியை நம்ம செய்யணும். ஒவ்வொரு ஊராட்சியிலையும் போய் நம்ம கட்சிக்காரர்களை பூரா கூட்டுங்க, அவங்க என்ன சொல்றாங்கிற கருத்தை கேளுங்க, அவங்க கிராமத்துக்கோ அவங்க குடும்பத்துக்கோ என்ன தேவைங்கிற அரசாங்கத்தினால நடக்க வேண்டிய தேவை இருக்கான்னு நீங்க கேட்டுக்கங்க. அதை நம்ம உடனடியாக நிறைவேற்றி தரணும் என்ற கட்டளையை இட்டதனுடைய காரணமாக தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர்களுடைய ஆலோசனையின்படி நாங்கள் இன்றைக்கு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். ஏன் என்று சொன்னால், என்றைக்கு தளபதியினுடைய ஆட்சி வர வேண்டும் என்று, திராவிட மாடல் ஆட்சி வர வேண்டும் என்று நீங்கள் வாக்களித்தீர்களோ, இன்னும் அது தொடர வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கான அரசை நாம் உருவாக்கி கொண்டோமேனால் பொருளாதார வளர்ச்சியிலும் சரி, நமது பிள்ளைகளுடைய கல்வியிலும் சரி, மிக சிறந்த மாநிலமாக தமிழகம் உருவெடுக்கும். ஆகவே உங்களுக்கு ஏதேனும் குறைகள் இருந்தால் எங்களிடத்திலே நீங்கள் இன்றைக்கு தெரியப்படுத்தினால் நாங்கள் உடனடியாக அதுக்கான செயல்பாடுகளை செய்து தருவோம். பொதுவான காரியங்களை செய்வதற்கு அரசாங்கம் இருக்கிறது, செஞ்சு கொடுக்கின்றது. நம்மளுடைய இயக்கத்தினுடைய தோழர்களுடைய நண்பர்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதையும் கேட்டு செய்வதனுடைய நோக்கம்தான் இந்த பொது உறுப்பினர்களுடைய கூட்டம். ஆகவே.